யாருடைய ஜாதகங்கள் எல்லாம் குரு செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கோ, அதாவது குரு செவ்வாய் இணைந்தோ பார்வை பெற்றோ அமர்ந்திருக்கோ, இவர்களுக்கெல்லாம் குருமங்கள யோகம்ன்ற குரு செவ்வாய் தொடர்பால் நிகழக்கூடிய யோகம் நிகழ்கிறது. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் என்ன தரும்? செவ்வாய் என்றால் முதல் காரகம், சகோதர காரகம், போர்க்காரகம். ஒரு கோபத்தை கொடுக்கறத விட செவ்வாய் என்பவர் சர்வீஸ் கிரகம். எவர் ஒரு ஷிப்ட் ஓரியன்டா சர்வீஸ் பண்றாரோ, பிரதிபலன் பணமாக இருந்தாலும் வாழ்க்கையிலே சக மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக ஒரு காவலரா இருக்கலாம், சாதாரணமாக ஒரு செக்யூரிட்டி வேலை பார்க்கிறவரா இருக்கலாம். செக்யூரிட்டியில சனி வந்தாலுமே ஒரு இடத்தில் தான் என்ன பணத்தை பெற்றுக்கொண்டாலும் இவர் இல்லைன்னா அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுவார். அத்தனை துறைக்கு செவ்வாய் தான் காரகம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருந்து மெடிக்கல் ஃபீல்டு வரைக்கும் எத்தனை விதமான உலகில் சக மனிதன் இன்னொரு மனிதனை ஏதேனும் ஒரு வகையில் பாதுகாக்கின்றானோ அத்தனைக்கு செவ்வாய் தான் காரணம். சர்வீஸ் கிரகம். அப்ப அந்த குருமங்கள யோகம் கொண்டவர், பூமி யோகம் கொண்டவர், நிறைய நிலவளங்களோடு இருப்பார், கட்டிடங்களோடு இருப்பார், சமூகத்துல ஒரு சர்வீஸ் செய்வார். இவர் செய்யக்கூடிய வேலை சர்வீஸா இருக்கும். ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊர்ல அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர் எல்லாமே பாத்தீங்கன்னா குருமங்கள யோகம் இருக்கும். அதுபோல யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல என்ன யூனிஃபார்ம் சர்வீஸ் இருந்தாலும் அத்தனை யூனிஃபார்ம் சர்வீஸுக்கும் இந்த குரு மங்கள யோகம் இருக்கிறவருடைய ரோல் இருக்கும். அப்ப குருமங்கள யோகம் என்பது ஒரு அதிகார பதவியில், உயர்மட்ட பதவியில், யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல கடைநிலையில் கொடுப்பதில்ல, ஒரு முதல்நிலையில கொடுக்கிறார். அதுபோல கட்டிடங்களினால் லாபம் கிடைக்கிறார், பூமியினால் லாபம் கிடைக்கிறார். எங்கு சென்றாலும் ஜாதகருக்கென்று ஒரு அதிகாரம் இருக்கிறது, ஒரு பதவிகளை கொடுத்து விடுகிறார். அது கவர்மெண்டா இருந்தாலும் பிரைவேட் செக்டரா இருந்தாலும், தொழில் செஞ்சீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றது, பில்டிங்கை கட்டி விற்கிறது, கமிஷன் பேசிஸ்ல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றது, அல்லது மெடிசன் சம்பந்தமா இருக்கிறது, பார்மசி சம்பந்தமா இருக்கிறது, மருத்துவத்துறைகள் சம்பந்தமா இருக்கிறதுக்கெல்லாம் இது மிகப்பெரிய யோகத்தை செஞ்சு கொடுக்குது. இந்த இந்த கிரக யோகம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இதை சார்ந்த வெற்றிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா ஒரு கிரகமாவது வலுக்கணும். யோகர் அவயோகர்ன்றது வேறு. இந்த காம்பினேஷன் இருந்தா இந்த பலன்களை நன்மையாக செய்கிறார். அதுபோல குருவினால்